ஜாதகத்தில் ஒருவரது நான்காம் வீடு மற்றும் அதன் அதிபதியின் நிலை ஆகியவற்றை பொறுத்து வீடு கட்டும் யோகம் அமையும். குறிப்பாக நான்காம் பாவகம் வலுவாகவும் சுப கிரகங்களால் சூழப்பட்டும் இருந்தால் சொந்த வீடு யோகம் உண்டாகும். செவ்வாய் மற்றும் சந்திரன் போன்ற கிரகங்களும் இந்த யோகத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. விளக்கம். 1. நான்காம் பாவகம். ஜோதிடத்தில் நான்காம் பாவகம் என்பது வீடு, நிலம், சொத்து, தாயார் மற்றும் சுகமான வாழ்க்கை போன்றவற்றை குறிக்கிறது. இந்த பாவகம் வலுவாக இருந்தால் சொந்த வீடு வாங்கும் அல்லது கட்டும் யோகம் உண்டாகும். 2. நான்காம் அதிபதி. நான்காம் பாவத்திற்குரிய அதிபதி, உதாரணமாக மேஷ லக்னத்திற்கு நான்காம் அதிபதி சந்திரன், வலுவாக அதே பாவத்தில் இருந்தால் அது வீடு கட்டும் யோகத்தை அதிகரிக்கும். 3. சுப கிரகங்கள். குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் நான்காம் பாவத்தில் இருந்தால் அதுவும் வீடு யோகத்தை தரும். 4. செவ்வாய். செவ்வாய் கிரகமும் வீடு கட்டுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏனெனில் இது நிலம் மற்றும் கட்டிடங்களுக்கு காரகனாக கருதப்படுகிறது. 5. சந்திரன். சந்திரனும் வீடு மற்றும் மன அமைதியை குறிப்பதால் சந்திரனின் நிலையும் முக்கியமானது. மற்றும் 6. பிற கிரகங்கள். ராகு போன்ற கிரகங்களும் சில நேரங்களில் வீடு யோகத்தை தரலாம். எனவே ஒருவரது ஜாதகத்தில் இந்த கிரகங்களின் நிலைகளை ஆராய்ந்து வீடு கட்டும் யோகம் உள்ளதா என்பதை அறியலாம். மேலும் தெய்வ வழிபாடும் இறைவனின் அருளும் இந்த யோகத்தை பெறுவதற்கு அவசியம்.